காலை வணக்கங்கள். Rotarian K Viswanathan agri ப்ளஸ்ங்க. நாம் இன்றைக்கி வந்து ஒரு எழுபத்தஞ்சி நாட்களுக்கு முன்னால் வச்ச தோப்பில் இருக்கோம். இது இந்த வயல் பார்த்திங்கன்னா நூறாவது நாள் இன்றைக்கி. இந்த தோப்புக்கு இது நூறாவது நாளுங்க. டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு கன்றுகளை வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா என்னோடய ஹைட்டுக்கே வந்துடுச்சுங்க. அஞ்சடி ஹைட் வந்துடுச்சு. இலைகள் பாருங்கள். டிசிகல்ச்சர் பர்மா தேக்குன்னு சொல்கிறோம். நார்மலாக எல்லா மக்களுமே என்ன கேட்குறாங்க, நாட்டு தேக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசங்கிறாங்க. இதுதாங்க வித்தியாசம். நாட்டு தேக்கில் இது மாதிரி வந்து இலைகள் இந்த அளவுக்கு பெருசு வராதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைகளை வந்து லைட்டாக கசக்கினாவே போதுங்க. சும்மா லேசாக கசக்கினா போதும். இது மாதிரி பாருங்கள், செவ செவ செவன்னு வரும். இது என்னன்னா, இது வந்து இந்த தண்டு வந்து ஃபியூச்சரில் இது வந்து பர்மா தேக்கோட கலர் வருங்கிற இண்டிகேஷன் தாங்க இது. நாட்டு தேக்கில் இது மாதிரி வராது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மொத்தம் இது எட்டு ஏக்கருங்க. ரெண்டு வயலை எட்டு ஏக்கரு ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்குதுங்க. இன்றைக்கி நூறாவது நாள் வந்தோம் இதுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து பார்த்திங்கன்னா நாமளே வச்சு கொடுத்தாங்க. செடி கேட்குறவங்களுக்கு செடி கொடுக்குறோம். நீங்களே வச்சு கொடுங்கங்கிறவங்களுக்கு நாமளே போய் ஆளுங்களை கூட்டிகிட்டு போய்ங்க பத்துக்கு பத்து மார்க் பண்ணி குழி எடுத்து வேப்ப புண்ணாக்கு குப்பையை போட்டு வச்சு கொடுக்குற வேலையை செஞ்சு கொடுக்குறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒரே நேராக இருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். நேர் பண்ணி காட்டிங்கன்னா தெரியும். நேரில் நேர் நின்று பாருங்கள். இது மாதிரி இந்த கிராஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிராஸில் நேராக எனக்கு பின்னால் இருக்கிறது செடியே தெரியாதுங்க. நேர் பண்ணி பார்த்தா தெரியும் இதுன்ட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நேராக வந்து ஒரே நேராக இருக்கும். எப்படினாலும் வந்து ஒரு அழகான தோப்பாக இருக்கும். ஒரே வருஷத்தில் இது பதினாறு அடி ஹைட்டு, பதினாலு சென்டிமீட்டர் சுற்றளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் வருங்க. இதுன்ட்டு ஒம்பது டு பத்து வருஷத்தில் இது வந்து ஒரு ஐம்பது அடி ஹைட்டும் நாலு அடி சுற்றளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் வருங்க. அப்போ நாலு அடி சுற்றளவு ஐம்பது அடி ஹைட்டுங்கிறது மினிமம் மினிமம் ஒரு பன்னெண்டு சதுர அடி நம்ம டிம்பர் வேல்யூவில் கிடைக்கும். இது வந்து ஒரு நல்ல வருவாய்ங்க. இதை விட பெரிய வருவாய் எங்கேயுமே இருக்காது. நீங்கள் பாக்கில் கூட வந்து அஞ்சு அஞ்சரை லட்ச ரூபா கிடைச்சிட்டு இருக்குங்க. பட் அதை விடவே அதிகமாக வரும். பாக்குக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் எவ்வளோன்னு நல்லா ஒரு விவசாயிகள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதனால் இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இதில் இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து இதில் பத்துக்கு பத்து கேப்பில் வந்து பச்சை மிளகா, செண்டு மல்லி பூக்கள், இது மாதிரி காய்கறிகளை போட்டு அதில் வருமானத்தை பார்க்கலாங்க. இது மாதிரி நிறையா இருக்குது. அடுத்த வருஷம் இதில் கொடி மிளகு போட்டு பன்னீரா ஒன்று கரிமுண்டாங்கிற ரகத்தை வச்சு மிளகுல வருமானத்தை ஏற்படுத்தலாங்க. இது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. விவசாயத்தை மகிழ்ச்சிகரமாக செய்ய முடியும், லாபகரமாக செய்ய முடியுங்கிறதுக்கு எங்களை கன்சல்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் சொல்லுவோம். எங்களோட cell number Rotarian K Viswanathan agri plus, cell number தொண்ணூற்றி எட்டு நானூற்றி அறுபத்தெட்டு பதிமூணு சைபர் சைபர் ரெண்டு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடனுங்க.